செங்கல்பட்டு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத் துறை வேலைவாய்ப்பு அறிவிப்பு. செங்கல்பட்டில் இருக்கிற கிராம உதவியாளர் வேலைவாய்ப்புக்கான காலி இடங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கான காலி இடங்கள் நாற்பத்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பத்தாவது தகுதி வேணும். இதற்கான லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறது வந்து அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் டேட்டு. ஃபுல் நோட்டிஃபிகேஷன் இதுதான் அதோட ஃபுல் நோட்டிஃபிகேஷன். செங்கல்பட்டு மாவட்டம் காலி பணியிடங்கள் விவரங்கள் வந்து விட்டுருக்காங்க. கிராம உதவியாளர் காலி இடம் நிரப்பப்படும் கிராமங்களின் விவரம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றம் வந்து ஒரு வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க, ஒரு வேக்கன்சி இருக்குது. மதுராந்தகத்தில் வந்து இருபத்தி மூணு வேக்கண்ட் இருக்குது. ஓகேங்களா, மதுராந்தகம் இருபத்தி மூணு, செய்யூர் ஒன்பது வேக்கண்ட்டு, தாம்பரம் ரெண்டு, வண்டலூர் ஆறு, பல்லாவரம் இல்லை. மொத்தம் நாற்பத்தி ஒரு வேக்கண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, இது செங்கல்பட்டு மாவட்டத்தோட இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் விட்ருக்காங்க, விண்ணப்ப படிவம். ஓகே, ஸோ விண்ணப்பதாரர் பெயர், தந்தை கணவரின் பெயர், இருப்பிட முகவரி, பிறந்த தேதி, வயது, பாலினம், ஜாதி மற்றும் உட்பிரிவு, வட்டாட்சியர் சான்று இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி இருந்தால் கொடுக்கணும். ஆதரவற்ற விதவையா, முன்னாள் இராணுவத்தினர், பணியில் கோரும் பணி கோரும் கிராமம் எதுன்னு சொல்லணும். இருப்பிட பிறப்பிடல் சான்றிதழ் கொடுக்கணும். இருப்பிட வட்டம், கிராமம், இருப்பிட கிராமம் கொடுக்கணும். கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி இருக்கணும். ஓகே, கல்வி தகுதி இருந்தால் டென்த்துக்கு குவாலிஃபிகேஷன் கல்வி கொடுக்கணும். ஓட்டுநர் திறன் இருந்தால் அதோட டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். மிதிவண்டி ஓட்டும், இரு சக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றவரா கொடுக்கணும். ஓட்டுநர் உரிமை எண் கொடுக்கணும். ஓட்டுநர் உரிமம் செல்லுபடியாகும் தேதி எல்லாமே கொடுக்கணும். இதை ஃபில் பண்ணி சைன் பண்ணணும். இதுக்கான இதர தகுதிக்குன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ மதிப்பெண் பட்டியல் கட்டாயமாக இருக்கணும். குறைந்தபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தோல்வின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இதர தகுதியில் வந்து விண்ணப்பதாரர் அந்த வட்டத்தைச் சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். தமிழில் பிழையின்றி எழுதி படிக்க தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் சம்பந்தப்பட்ட வட்டத்தைச் சேர்ந்தவராகவும் அதே வட்டத்தில் நிரந்தரமாக வசித்து வருபவர்களாகவும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்புன்னு பார்த்தா குறைந்தபட்ச வயது வந்து இருபத்தொரு வயது இருந்திருக்கணும். அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயது. ஸோ முப்பத்தேழு வயது வந்து பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுமரபினர் மற்றும் பட்டியலினத்தர் பழங்குடியினர் மக்கள் சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்ச வரம்புடன் பத்து ஆண்டுகள் கூடுதலாக கணக்கில் கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர் இருந்தால் நாற்பத்தெட்டு வயசு சொல்லியிருக்காங்க, ஐம்பத்தி மூணு வயசு சொல்லியிருக்காங்க. சரி, இதான் வந்து இதர கல்வி தகுதி. இதோட ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து வெப்சைட்டில் செங்கல்பட்டு வெப்சைட் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் போனீங்கன்னா கிடைக்கும். ஓகேவா, thank you.